Audio Jungle.
வணக்கம், சந்திரசேகர் சித்த மருத்துவர். இன்று வயிற்று வலியை பற்றி பார்க்க போகிறோம். வயிற்று வலியை 3 வகையாக பிரிக்கலாம். தொப்புளுக்கு கீழே சூடு, தொப்புளுக்கு மேலே கேஸ்ட்ரிக், தொப்புளை சுற்றி அல்லது தொப்புளுக்கு 2 பக்கத்தில் வயிற்றில் புண்ணுன்னு அர்த்தம். இதற்கு தீர்வு வயிற்று கீழே வலி, தொப்புளுக்கு கீழ் பக்கம் வலிக்கும். இது உடம்பு அதி உஷ்ணமாகிறதுனால வர வலி. இதுக்கு மூத்திரம் பிரியறதுக்குள்ள மருந்துகளை எடுத்துக்கிடலாம். ஆனால் உடனடி தீர்வு தொப்புள்ள எண்ணெயை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தடவை தடவை ஒரு 10 to 15 நிமிஷத்துலேயே வலி குறைய ஆரம்பிச்சிடும். இதே தான் பெண்கள் பீரியட் டயத்தில் வர வயிற்று வலிக்கும் இதே தொப்புளில் தேங்காய் எண்ணெய் விட்டு தடவை பீரியட் டயத்தில் வர வலியும் குறைய ஆரம்பிக்கும். அடுத்து தொப்புளுக்கு மேலே கேஸ்ட்ரிக், இது அஜீரணத்தினால வர வயிற்று வலி. ஜீரணமாகாமல் மலம் சரியாக பிரியாமல் அந்த வாயுக்கள் மேலே எழும்புறதுனால வர்றது. இதுக்கு தீர்வு 5 ஏலக்காய், அருண் ஐஸ்கிரீம் ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் சீரகம், மூணுத்தையும் எவ்வளோ நைஸாக அரைக்கிறீங்களோ அரைச்சிட்டு நாக்கு தாங்குற அளவுக்கு சூடாக, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சூடாக தண்ணி குடிக்கிறோமோ அவ்வளோ வேகமாக உங்களுக்கு ஜீரணத்தை தூண்டி அஜீரணம் குறைந்து மேல் வயிற்று வலி குணமாகும். அடுத்து வயிற்று புண்ணுக்கு நாட்டு ரோஜாப்பூ கஷாயமாக வச்சு ஆறுன பிறகு குடிச்சிட்டு வர வயிற்றுப்புண் குணமாகும். அதிகமாக மணத்தக்காளி கீரை எடுத்துக்கிடலாம். பொரியல் பண்ணக்கூடாது, கூட்டு மாதிரி இல்லை கடைஞ்சி அடிக்கடி எடுத்துக்கலாம். துவர்ப்பு சுவை உள்ள அனைத்தும் வயிற்றுப்புண்ணை குணமாக்கும். மருத்துவ ஆலோசனைகளுக்கு எங்களை கூப்பிடு. நன்றி, வணக்கம்.